யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். போன வருஷம் புரட்டாசி மாதம் இதேமாரி பிரசாதம் பண்ணி பெருமாளை படைச்சி நாங்கள் பூஜை பண்ணி கோரிக்கை வச்சவங்களுக்கு பூரா நல்லா நிறைவேறி இருக்குது. அதேமாரி இப்போ ஒரு வாரத்துக்கு முந்தி எனக்கு அவ்வளோ பெரிய மனக்கஷ்டம் வரும்போதெல்லாம் ஐயாவை தான் நான் நினப்பேன். நினச்சி எனக்கு இந்த தடவை நம்ம பிரசாதம் வச்சு பெருமாள் படைச்சி நம்ம செஞ்சு சாமி கும்பிட்றதுக்குள்ளே எனக்கு முடிச்சு கொடுக்கணுயான்னு சொல்லி நான் அப்பாவை தான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். பகவானை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பட்டர்ஃப்ளை வந்து சுற்றி சுற்றி எனக்கு என் வீட்டுக்கிட்ட வந்து நின்றுக்கிட்டே இருந்தார். நான் நினச்ச மறுநாளே வந்துட்டார். அவர் ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுக்கவும் நம்ம மனக்குறை தீரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதேமாரியே இந்த தடவை வந்து பகவான் படைச்சி நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முந்தி அப்போ என்னுடைய மனக்குறையெல்லாம் தீர்த்து வச்சுட்டாரு. பயங்கர மனக்கஷ்டத்தில் இருந்தேன். ரெண்டு பிரச்சனைகள் வந்துச்சு எனக்கு. ரெண்டையுமே வந்து இந்த நம்ம படைச்சி சாமி கும்பிட்றதுக்குள்ளே எனக்கு தீர்த்து விட்டார். அது ரொம்ப எனக்கு அவரோட ஆசீர்வாதம் இருக்குன்னு மனசுக்குள்ளே உறுதியாக நினச்சிக்கிட்டேன். நான் நினைக்கவும் கல்யாணம் முடியாதவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த இதுக்கு வந்து பகவான்கிட்ட வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு போயிருக்கோம். இப்போ வரைக்கும் நம்ம ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. நம்ம ஆலயத்திலேருந்து வந்து கோரிக்கை வச்சுட்டு போனவங்களுக்கு போகிறான். அப்படிங்கும்போது இந்த நம்ம ஆலயத்துக்குள்ளே பகவானும் அம்மாவோட ஆசீர்வாதம் குழந்தைகள் பிறக்கிறதுலேருந்து எல்லாவோட கோரிக்கையும் நிறைவேற்றி விட்ருக்காரு பகவான். வந்து இங்கே எங்கள் கூடயே இருக்கிற மாதிரியே எங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது எங்கே எந்தெந்த வெளியூர் போனாலும் வச்சாலுமே எங்களுக்கு வந்து அவர் கூடயே தான் வர்றார். எங்கள் கூட அவரோட ஆசீர்வாதமும் அவரோட துணையும் எங்களுக்கு என்றைக்குமே இருக்குது. நம்பினவங்களை என்றைக்குமே அவர் கைவிடுறது இல்லை. நினச்சதும் வந்து நம்மகிட்ட வந்து நிற்பார். ஒரு மருத்துவம்னு போயிட்டானா மருந்தாக வந்து நமக்கு வந்து நிற்கிறார் பகவான். அப்படிங்கும்போது எல்லாருடைய என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி பகவான் நினப்போம். அவரோட ஆசீர்வாதமும் அவருடைய பிளெஸ்ஸிங் வந்து நமக்கு என்றைக்குமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். கோரிக்கையும் நிறைவேறிக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அப்படிங்கும்போது நாமத்தையும் நம்ம விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்கணும். காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட்டு ஒருக்க. சும்மா ரொம்ப சொல்லலைனாலும் கொஞ்சம் கொஞ்ச நாள் அவரை நினச்சி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிக்கிட்டே இருந்து இருக்க இருக்க நாமத்தை சொல்ல சொல்ல நம்ம குறைகள் பூரா தீர்ந்துடும். மனக்குறை வந்து நல்லா தீருது. என் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் சொல்ல சொல்ல என் மனக்குறைகள் தீர்ந்துக்கிட்டே இருக்கு. உண்மைக்கே ரொம்ப மன வருத்தம் எனக்கு. பகவான் நினச்சேன், நினச்சதும் அப்படியே வந்து நம்ம சாமி கும்பிட்டு படைச்சி சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே முடிச்சு விட்டார். நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாரி வந்து முடிச்சு விட்டார். நம்புகிறவங்களை என்றைக்கும் கைவிட மாட்டார். நம்பினவர் மனதில் வருவார் பகவான். நம்பிக்கையை நம்ம கல்லெள்ளி ஊட்டுவார். ஜெய் ஜெய் யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா.